செல்லோட விட்டேன்.
என்னமோ எடுக்கி அதான் என்னன்னு பார்க்குறக்கா வந்தேன்.
பதினஞ்சு நாளைக்கு முன்ன வச்ச பட்டறை வஞ்சரம்.
ம் ம் வஞ்சிரமா?
ஆமாம், இன்னைக்கு தான் இருக்கான் வஞ்சரம்.
ம்
செம்ம டிமாண்டு. கருவாடுக்கு உண்டான முறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்ணாமல் பட்டறை கருவாடு ரெடின்றது இல்லை. ஏன்னா நம்மளை நம்பி சாப்பிட்ற குழந்தைகள் முதற்கண்டு, பெரியவர் முதற்கண்டு, இளம் தம்பதிகள் முதற்கண்டு எல்லாருமே நம்மளை நம்பி சாப்பிட்றாங்க. அந்த நம்பிக்கையை காசுக்காண்டி வீணாக்கிடக்கூடாது. அதுதான் நம்மளுடைய ஒரு மீனவனுடைய உண்மை தரம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கேமராமேன் போடுற எஃபெக்ட்.
ஓப்பன் காரோ
ஓப்பன் கரவா எப்படியோ.
பா, என்னடா ஐயா வேற மாதிரி செட் ஆயிருக்கான். பட்டறை கருவாடுனா இப்படி தானே செட் ஆகணும். சரியான சைஸ் வந்துடும் சுமி.
ம் சூப்பராக செட் ஆயிருக்கு பாருங்க.
பா
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வஞ்சிரம் தானா மாமா?
பரட்டு பரட்டிங்கிட்டு பரட்டு. ஆ ஐ
மணக்குது மாமா, மணக்குது.
வணக்கம்லாம் கையெடு.
இதுதான் அந்த கருவாடு மணம், பயங்கரமாக மணக்குது.
ம் இந்த மாதிரி பட்டறை கருவாடு உங்களுக்கு வேணும், வஞ்சரம் வேணும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி வேணும் அப்படின்னா கீழே எடுக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நல்லா பெரிய வஞ்சிரம்,
கண்டிப்பாக தரமான முறையில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்காக எந்த கலப்படமுமே இல்லாமல். இது பிஸ்னஸ்க்காண்டி பண்ணலை, சுமியோட திருப்திக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பீஸ் பீஸாக அட்டி கொடுத்துடலாம் அழகா. தலை வராது நம்மம்மா.
ம்.
தலை வேணும்னா தனியாக கேளுங்க, கொடுத்துடலாம்.